வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை மன்றம், அறிவுத்திருக்கோயில், 30, ஜெர்மன் கார்டன், கலங்கல் பாதை, சூலூர். மனைவி நல வேட்பு விழா. அன்னை லோகாம்பாள் அவர்களின் 110வது பிறந்த தின விழா அழைப்பிதழ். நாள் 29/9/2024, ஞாயிற்றுக்கிழமை, காலை 9:30 மணி. இடம் ராஜவள்ளி திருமண மண்டபம், கலங்கல் பாதை, சூலூர், கோயம்புத்தூர். தம்பதியராக குடும்பத்துடன் கலந்து கொள்ள தங்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆம், மனைவி நல வேட்பு விழாவிற்கு நண்பர்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த மனைவி நல வேட்பு விழாவின் நிகழ்ச்சி நிரலானது எவ்வாறு இருக்கிறது என்று சொல்லி பார்த்தோமானால், இன்று ஞாயிற்றுக்கிழமை 29 செப்டம்பர் 2024 காலை 9:30 மணியளவில் இறைவணக்கம், குருவணக்கம், தவம் பேராசிரியர் அருள்நிதி மகேஸ்வரி அவர்கள், வரவேற்புரை அருள் செல்வி டி மோகனாம்பாள் அவர்கள், மனவளக்கலை மன்றம் சூலூர். தலைமை ஏற்கும் சிறப்பு தம்பதியர் அருள்நிதி சு லோகநாதன் அவர்கள், பொருளாளர் மனவளக்கலை மன்றம் சூலூர், அருள் செல்வி ப. ஞானசுந்தரி லோகநாதன் அவர்கள், மனவளக்கலை மன்றம் சூலூர் அவர்கள். சிறப்பு தம்பதியர் திருமிகு பி. பாபு அவர்கள், தலைவர் வனம் ஃபவுண்டேஷன் கலங்கல், திருமதி கே. பி. லீலாவதி அவர்கள், திருமிகு கே. ஜெயானந்தன் அவர்கள், பொது மேலாளர் ஹைபிரிசன் இண்டஸ்ட்ரீஸ் கோவை, திருமதி ஜே. விஜயலட்சுமி அவர்கள். வேட்பினை நடத்தி சிறப்புரை ஆற்றித் தருபவர் அருள்மிகு அருள்நிதி டாக்டர் VS. Ilamurugan, BE MA yoga PhD அவர்கள், பேராசிரியர், உலக சமுதாய சேவா சங்கம், கோவை. நன்றி உரை அருள்நிதி எஸ். சுகந்தி என்ற ராதாமணி அவர்கள், மனவளக்கலை மன்றம் சூலூர். விழா நிகழ்ச்சி தொகுப்பாளர் அருள் செல்வி உமா மகேஸ்வரி அவர்கள், மனவளக்கலை மன்றம் சூலூர். உலகநல வாழ்த்து. இறுதியாக அனைவரும் தம்பதியாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். அன்பர்கள் விழாவிற்கு குறித்த நேரத்திற்கு முன்பாக வருகை தரும்படி தங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆம், இந்த மனைவிநல வேட்பு விழாவிற்கு அனைத்து தம்பதியினரும் வரவேற்கப்படுகிறார்கள். மனைவியின் சிறப்புகளை நினைவு கூறும் விதமாக அன்னை லோகாம்பாள் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு நம் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த விழா இனிதே நடைபெற இருக்கிறது. அனைத்து நண்பர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.